Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம raghav abi கழுத்துல கரெக்டா தாலி கட்ட போற நேரத்துல வந்து முரளி தனக்கு வலுப்பு வந்த மாதிரி கீழே விழுந்துக்கிட்டு கையை காலை உதறி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ எல்லாருமே ஏதோ செஞ்சு பார்க்குறாங்க, ஆனால் ஒன்றும் நடக்கலை. கரெக்டாக நம்ம raghav இதெல்லாம் கவனிச்சுட்டு நேராக போயிட்டு எங்கே கடப்பாரை கிடச்சதுன்னே தெரியல, எடுத்துக்கிட்டு வந்து முரளியை குத்துற மாதிரி போய் சைடில் அப்படியே சொருவிடுறாரு. இந்த கடப்பாரையை பிடிக்க வைங்க, அப்படின்னா தான் வலுப்பு விடும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே முரளியோட கையெல்லாம் எடுத்து கடப்பாரை மேலே வச்சிடுறாங்க. முரளி இதுக்கப்புறமும் நடித்தோம் அப்படின்னா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி வலுப்பு நின்றுற மாதிரி அப்படியே நடிக்கிறாப்புல. சரி நம்மளை எல்லாரும் சேர்ந்து ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போவாங்க அப்படின்னு நினைச்சா, இல்லை இல்லை இந்த ஃபங்க்ஷன் நடக்கும், ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி அழைச்சிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாப்புல நம்ம raghav. உடனே முரளி இருந்துக்கிட்டு சரி நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாப்புல. இல்லை இல்லை நீங்கள் இங்கே தான் இருக்கணும், இந்தாங்க சேரு அப்படின்னு சொல்லி சேரை போட்டு உட்கார வச்சு நம்ம raghav கண்ணு முன்னாடியே நம்ம முரளி கண்ணு முன்னாடியே நம்ம raghav வந்து abi கழுத்துல தாலியே கட்டுறாரு. ஸோ இதை பார்த்துட்டு முரளியால் எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிறது தாங்க இதில் கணக்கு. ஸோ இப்போ இது இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம anu இருக்கிறாப்புலைங்களா, அணுவுக்கு வந்து நம்ம ஆகாஷ் வந்து மல்லிகைப்பூ அல்வா இதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. என்ன அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே எனக்கு எந்த ஆபத்தும் ஏற்படலைன்னா நீங்கள் எங்களோட வாழணும் அப்படின்னு அணுகிட்ட சொல்லியிருந்தாப்புல இல்லையா, அதை தான் ஞாபகப்படுத்துறாப்புல. ஆனால் இந்த விஷயத்த முரளி கேட்டுறாப்புல. ஸோ நாளைக்கு பாரு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு ஏதோ ஒரு சதித்திட்டம் போடுறாப்புல. இந்த பக்கம் நைட்டு தூங்கும் போது நம்ம abi வந்து raghav நெஞ்சில் தலையை வச்சு தூங்கிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம கூட ப்ரொமோவில் பார்த்துட்டு ஏதோ ரொமான்ஸ் நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தா தலகாணி அப்படின்னு நினச்சி தான் raghav மேலே படுத்து தூங்கியிருக்கிறாங்க நம்ம abi. டக்குன்னு ஏந்திரிக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தாலி செயின் பட்டனில் மாட்டிக்குது. ஆனால் raghav டக்குன்னு பிச்சு விட்டு போயிடுறாப்புல பட்டனையே. ஸோ ரொம்ப கோவமாக தான் இன்னும் இருக்கிறாப்புல அப்படிங்கிறது நல்லா தெளிவாகவே தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.